வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பத்தாம் தேதி நம்ம தமிழ்நாடு வானிலை அறிக்கை சொன்ன மாதிரி நொ- நொ- நொறுக்க போது மழை அப்படின்னாங்க. இன்னைக்கு நொறுக்கிருச்சு, மதுரையை புரட்டி போட்டுருச்சுங்க. ஆஹ் சுமார் எத்தனை மணி இருக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம். எவ்வளோ கும் இருட்டாக இருக்குது, மழை நொறுக்கி இருக்கு. ஆனால் மணி நாலு மணிங்க. உண்மையிலே தமிழ்நாடு வெதர்மேன் சொன்ன ரிப்போர்ட்டு கரெக்டாக இருக்குது. செப்டம்பர் பத்து நொறுக்கி விட்டுருச்சு. ஏன்னா திண்டுக்கல் மாவட்டத்துக்கு தான் சொல்லியிருந்தாங்க ஹெவி அலர்ட்டு, நம்மளுக்கு நார்மலாக சொல்லியிருந்தாங்க. இங்கே பாருங்கள், காளவாசல்லே இவ்வளோ மழை பிச்சு உதறிடுச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் செம்மையான மழை. நல்ல கடவுளுக்கு ஒரு நன்றி நம்ம சொல்லிக்கிடுவோம். அது போக ம- பூரா வெள்ளைக்காடாயிடுச்சு, சரியான மழை. ரொம்ப நாளைக்கு அப்புறம் மதுரையில் எப்படி ஒரு மழையை நான் பார்த்துருக்கேன். உண்மையில சந்தோஷமாக இருந்துச்சு. தோட்டத்துக்கும் இதே மாதிரி மழை இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். அப்படியே காளவாசலில் கிளம்பி நம்ம செக்கான வரைக்குமே பிரிச்சிருச்சுங்க. சரியான மழை. உண்மையிலே பஸ்ஸுக்குள்ளே உட்காந்து தான் எடுத்தேன் இந்த வீடியோ. சரியான மழை. டிரைவர் ஓட்டுறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, பொறுமையாக ஓட்டிக்கு வந்தார். இந்த மாதிரி ஒரு ரெண்டு மழை பெஞ்சா போதுங்க, மாதத்துக்கு ஒரு மழை பெஞ்சா போதுங்க. கடவுள்கிட்ட பிரார்த்திப்போம். நன்றி உறவுகளே.